வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திருமாவளவன் அவர்கள் மது மது ஒழிப்பு மாநாடு நடத்தப் போவதாக சொல்லியிருந்தார். மூணு வருஷமாக மது கடைகளை நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க கூடவே கூட்டணியில் இருந்துக்கிட்டு இது வரைக்கும் மது கடைகள் மூடுங்கன்னு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களிடம் திருமாவளவன் அவர்கள் சொன்னதில்லை. மது ஒழிக்கும் மாநாடு நடத்த போகிறேன்னு சொல்லும்போதே மாநாடு நடத்தினா மது ஒழிஞ்சிடுமான்னு நம்ம Grandma சேனலில் கேட்டிருந்தோம். ஆனால் மது ஒழிக்கிறதுக்காக அவர் மாநாடு நடத்தலை. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். மது ஒழிப்பிற்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன்னும், கூட்டணியில் குழப்பம் வந்தாலும் மதுவை ஒழிக்காமலே விட மாட்டேன்னு சொன்னார். இந்த மாநாட்டுக்கு எந்த கட்சி வேணும்னாலும் வரலாம், ஆனால் மதவாத கட்சியும் ஜாதி கட்சியும் வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். கடந்த இரண்டு வார காலமாக ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தார். மதுவை ஒழிங்கன்னு இவர்கிட்ட யார் கேட்டாங்க? இவராக வந்து மதுவை ஒழிப்பேன்னு சொன்னார். ஆட்சியில் அதிகாரம், அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். நேற்று முதல்வர் அவர்களை சந்தித்து விட்டு வெளியே வந்த திருமாவளவன் திருமாவளவன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். மது கடைகளை ஒழிப்பதற்கு எந்த எல்லைக்கும் போவேன்னு சொன்னவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, மது கடைகளை மூடுவது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைன்னு சொல்கிறார். இன்னும் என்னென்ன சொல்கிறார் பாருங்க. நான் மது ஒழிப்பை பேசினதும் மதுபான ஆலை அதிபர்கள் நம் மீது கோபப்படுகிறார்கள். மது கடைகள் மூடுவதால் தமிழகத்திற்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பீடு ஏற்படும் சொல்கிறார். அதிகாரத்தில் பங்கு வேணும்னா நேரடியாக போய் கேட்டிருக்கலாமே. மது ஒழிப்பிற்காக எந்த எல்லைக்கும் போவேன்னு சொல்கிறது, கூட்டணியில் குழப்பம் வந்தாலும் பரவாயில்ல, ஒழிக்க மதுவை ஒழிக்காமல் விட மாட்டேன்னு தமிழக மக்கள் மேலே ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி வீரவசனம் எல்லாம் பேசிட்டு இப்படி மாற்றி பேசுகிறாரே, தமிழக மக்கள் இவரை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்க மாட்டாரா? இதில் வேறு அவர் சொல்கிறாரு, ஜாதி கட்சி மதவாத கட்சி அவருடைய மாநாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இது உண்மையான மது ஒழிப்பு மாநாடு கிடையாதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. ஆமாம், திருமாவளவன் மாநாட்டில் என்ன பேசுவார்? மது கடைகளை மூடுவது அவ்வளவு சாதாரண காரியம் இல்லைன்னு சொல்லுவாரா? மதுபான ஆலை அதிபர்கள்லாம் கோபப்படுறாங்கன்னு சொல்லுவாரா? மதுவை ஒழிப்பதற்காக மத்திய அரசிடம் கோரிக்கை வைக்க போறேன்னு சொல்கிறாரு. மது கடைகளை நடத்துறது மாநில அரசு, மத்திய அரசுக்கு எதுக்கு கோரிக்கை வைக்கணும்? திரு திருமாவளவன் அவர்களே, முதல்ல உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை நினைச்சு அவங்களுக்கு நல்லது செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. மக்கள் பெயரை சொல்லி அதிகாரத்தில் பங்கு கேட்காதீங்க. தமிழக மக்களையும் தாண்டி இந்தியாவில் உள்ள எல்லா மக்கள் மேலேயும் எவ்வளவு அக்கறை, எவ்வளவு பாசம் உங்களுக்கு. அதனால தான் மத்திய அரசிடம் போய் மதுவை ஒழிக்க சொல்கிறீங்க. மது ஒழிப்பு மாநாடுன்னு அறிவிச்சிட்டிங்க. இப்போ மாநாட்டில் ஏதாவது பேசித்தானே ஆகணும். இருக்கவே இருக்குது மத்திய அரசு. மத்திய அரசை பற்றி பேசிகிட்டே போயிட்டுருக்கலாம், பேசிட்டு போயிட்டே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா திரு திருமாவளவன் அவர்களே? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.